விஷ்ணு பகவான் மனிதனாக அவதரித்து
அந்த அயோத்தி மண்ணிலே பல நூற்றாண்டு காலமாக சிக்கலிலே இருந்து வந்த அந்த சிக்கல் தீர்க்கப்பட்டு இன்று ஒரு சுகம சுமூகமான முறையிலே இன்று அங்கே அயோத்தியிலே ராமருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பப்பட்டு உலக மக்கள் எல்லாம் கோடானு கோடி ராம பக்தர்கள் எல்லாம் எந்த ஒரு அருமையான அந்த வாய்ப்பை இந்த சூழ்நிலையை எதிர்பார்த்திருந்தார்களோ அந்த ஒரு சூழ்நிலை இன்று நமக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த நாளிலே இந்த கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்று உலக மக்களுக்கெல்லாம் ராமபிரான் நமக்கெல்லாம் அருளும் ஆசியும் கொடுத்து உலகத்திலே சுபிட்சத்தையும் சுபிட்சத்தை அருள வேண்டும் என்று உலக மக்கள் எல்லாம் நன்மையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் பேச துவங்குகின்றேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சகோதரி ஆண்டாள் பிரியதர்ஷினி எந்த அளவுக்கு வன்மத்தை அவர்கள் கொட்டுகின்ற அந்த வன்மம் என்பது அது பாரதிய கட்சியின் மீதா அல்லது பிரதமரின் மீதா அல்லது ராமரின் மீதா அல்லது ராமர் கோவிலின் மீதா தெரியல. உங்களுக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அது எதை எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தை கோயில்கள் மீதும் இந்து கடவுள்கள் மீதும் எதற்காக கொட்டுகிறான்னு தெரியவில்லை. ராமருக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அதாவது ஒரு விழா இங்கே இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்லை, நான் ஒரு புரிதலுக்காக அவர்களுடைய கருத்தை சொல்றாங்க, இருக்கிற நடைமுறையே சொல்றாங்க, அதுல எங்க வன்மம் இருக்கு எனக்கு புரியல.
இல்ல அதுதான் அது சொல்ற விதம் சொல்ற விதம் இல்ல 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 சொல்ற விதத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அத
நான் இல்ல என்ன பேச விடுங்க, அவங்க பேச விட்டீங்களா?
சரி,
அதாவது சொல்ற விதத்தை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ராமர் கோயில இவிஎம் மிஷின் எந்த அளவுக்கு அவருடைய வண்ணமான புத்தி இருக்குது பாருங்க. ஒரு இவிஎம் மிஷின், ஓட்டிங் மிஷினையும் ராமர் கோயில் ஒன்னா? உலக மக்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற கோடான கோடி ராம பக்தர்கள் மிகப்பெரிய ஒரு புனித விழா கருதுகின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை அதை கொச்சைப்படுத்துவதற்காக அதை வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடன் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். அவரது எதற்காக இப்படிப்பட்ட தெரியல எனக்கு.
அப்ப ஏன் அவங்க இப்ப திறக்கிறாங்க?
இப்படிப்பட்ட ஒரு பொதுவெளியிலே கோடான கோடி மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற சபையிலே
அதுதான் கேள்வி.
இல்லை நீங்க அதையே மீண்டும் மீண்டும் சொல்றீங்க.
இப்படி ஒரு இழிவான வார்த்தையை பயன்படுத்தி பேச வேண்டுமா என்பது எனக்கு தெரியவில்லை.
நீங்க நீங்க விஷயத்துக்கு வா திரு ஆதவன், நீங்க விஷயத்திற்கு ஆதவன் இல்ல இல்ல இந்த விஷயத்துக்கு நீங்க சொல்லிட்டீங்க, கூறியது கூறல் குற்றம், திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்ப இல்ல நான் விஷயத்த வரேன் விஷயத்த வரேன். இப்ப பாருங்க, இதுல அரசியலாக்குவது யார்?
புது புது விஷயத்துக்கு வாங்க.
இல்ல இல்ல இதுல அரசியலாக்குவது யார் என்பது இல்ல, இதை விட வெட்ட வெளிச்சமா தேவையில்லை. ஏன்னா இந்த ராமர் கோயில் நாங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று இது வந்து அந்த அறக்கட்டளையால, அது ஒரு அறக்கட்டளை தான் கோயிலை கட்டுது.
ராம ஜென்மபூமி
இது பாஜக கட்டல, அரசாங்கம் கட்டல, அறக்கட்டளை கட்டுகின்றது. அந்த அறக்கட்டளை கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தை முடிவு செய்கின்றார்கள். அந்த கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற கோடானு கோடி ராம பக்தர்கள் எல்லாம் விரும்புவது போல பாரதிய கட்சி நாங்களும் விரும்புகின்றோம். அவ்வளவுதான். இதுல வந்து பாரதிய ரோல் என்ன? நாங்க என்ன இதுல அரசியல் செய்யறோம்? இல்ல கும்பாபிஷேகம் நடைபெற்ற பொழுது அந்த கும்பாபிஷேகம் எல்லாரையும் அழைக்கிறோம், எல்லாரும் வாங்கன்றோம்.
சார், இல்ல ஒரு ஒரு தெளிவு ஒரு தெளிவுக்காக திரு திரு ஆதவன், ஒரு தெளிவுக்காக, ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இல்லை புதிதாக கட்டப்படுகிற ஒரு கோயில் எல்லா பணிகளும் முடிந்து எல்லா பணிகளும் நிறைவு பெற்ற பிறகு பூரண கும்பாபிஷேகம் தானே சொல்கிறாங்க, பூரண கும்பங்கள்லாம் வைத்து தானே யாகம்லாம் வளர்க்குறாங்க.
முன்னேற்ற கழக தலைவர் வீட்டுல கூட நாங்க அழைப்பதை கொடுத்திருக்கின்றோம்.
பணிகள் முழுமை பெறலை, நிறைவு பெறலை, நிறைவு பெறாமல்
இல்ல, நான் நான் வந்து தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில இல்ல இல்ல நான் தனிப்பட்ட முறையில பல கோயில் கும்பாபிஷேகங்களை கிட்ட இருந்து நான் அதை பங்கு பெற்றிருக்கின்றேன், நடத்தி இருக்கின்றேன். நிறைய என்னுடைய நான் கிட்ட அதை பார்த்திருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா முக்கியமான கோயில் பகுதி முடித்து விட்டது என்றால் கும்பாபிஷேகம் நடத்துவார்கள். அதனால வெளிப்புறத்துல இருக்கிற அந்த வேற ஏதாவது மண்டபங்கள் அது போன்ற விஷயங்கள், அதாவது வெளிப்புறத்துல கோயில் காம்பவுண்ட் வெளியே இருக்கிறது.
இல்லை உப உபசன்னதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பிரதான சன்னதிகள் எல்லாமே பணிகள் முடிந்திருக்கும்ல, கட்டுமான பணிகள் முடிந்த பிறகுதான் நடத்துவாங்க.
ஆனால் முக்கிய கோயில்கள் பிரதான முடிஞ்சிருச்சுங்க, முடிஞ்சிருச்சு. பிரதான கோயில் முக்கியமான பகுதிகள்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதா தான் கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. அடுத்தது அதை முடிவு செய்து பாஜகவோ பிரதமர் மோடியோ அமித்ஷாவோ இல்ல நட்டாவோ இல்ல, அதை முடிவு செய்தது இந்த அறக்கட்டளை. அவர்கள் கோயில கட்டுகின்ற அறக்கட்டளை அவர்கள் முடிவு செய்கின்றார்கள்.
அந்த அறக்கட்டளை செயலாளர் யார் சார் இப்போ?
இதுல எங்க அரசியல் வந்தது? இதுல
அந்த அறக்கட்டளை இப்போ இருக்கிற செயலாளர் யாரோ?
சார் நீதிமன்றத்து உத்தரவுப்படி இல்ல இல்ல நீ நீ நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை.
அவர் முன்னு என்னவாக இருந்தார்.
அதுல நீங்க எப்படி கேள்வி கேட்டீங்கன்னா ஒவ்வொரு இதுலயும் அப்படி கேள்வி கேட்க முடியும். நம்ம நீதிமன்றத்து உத்தரவுப்படி அமைக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளை நிர்வகிக்குது.
சரி சரி தொடருங்க,
அதுல பாஜக தலையிடல, அரசாங்கம் தலையிடல, அரசியல் தலையிடல. ஆனால் இவர்கள் வந்து என்னன்னா இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்து இதன் மூலமாக நாடு முழுக்க இருக்கின்ற இந்துக்கள் மாத்திரமல்ல, உலகம் முழுக்க இருக்கின்ற, அதாவது ராமர் என்றவர் ஏதோ இந்தியாவிலேயோ நாம கிழக்காசிய நாடுகள்லாம் போய் பாருங்க, அங்க இருக்கின்ற கிறிஸ்து இது இஸ்லாமிய நாடு கூட, இந்தோனேஷியா கூட இஸ்லாமிய நாடுகள் கூட ராமரை வந்து மிகப்பெரிய இதுவா தலையை தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள்.
முடிச்சு
அப்படி அங்கெல்லாம் இருக்கின்றாலும் மிக மகிழ்ந்து போகின்ற இந்த நிகழ்வை பார்த்து இந்த ராமர் கோயிலுக்கு ராமர் நான் பிறந்த இடத்துல ஒரு கோயில் எழுப்புவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இப்படி எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க.
சார். சரி முடிங்க முடிங்க.
ஆனால் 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 இப்பொழுது இந்தியாவில் கூட பார்க்கின்ற பொழுது இஸ்லாமியர் கூட மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அதுதான் எதிர்கட்சிகள் கண்ணை உறுத்துது. இஸ்லாமியர் இந்துக்கள் மகிழ்ச்சியா இருக்கின்றார்கள், அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் இவர்களுக்கு ஓட்டு வங்கி பாதிக்கும். அதுதான் இவங்களுக்கு இடிக்குது. அதனாலதான் இது அரசியல் ஆக்குறாங்க. இது அரசியல் செய்வது பாஜக இல்லை, காங்கிரஸ் கட்சியும் அந்த கூட்டணி கட்சிகளாக திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் இவர்கள் தான் அரசியலாக்குகின்றார்கள். ஏன்னா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றாகிவிட்டால், சிறுபான்மையினர் பெரும்பான்மை ஒன்றாகிவிட்டால், இங்கே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் சிறுபான்மையினர் வாக்குகளை ஒருங்கிணைக்கின்ற பணி இவர்களுக்கு மிக கடினமாக இருக்கும். ஆனா சிறுபான்மை ஓட்டுகளை ஓட்டுகளை ஒருங்கிணைக்க வேண்டும் அந்த முனைப்புடனே அந்த பார்வையில பார்த்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் இவர் ராமர் கோயில் வந்து இவிஎம் மிஷின் சொல்லிட்டு இப்படி ஒரு இழிவான இது இது வந்து இவர் புதுசு ஒண்ணு கிடையாது இவங்களுக்கு.
சரி
இவங்களுடைய தலைவர்கள் முதற்கொண்டு இந்து கடவுள்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகம் கைவந்த கலை.
கவி, அல்ல ஆண்டாள் பிரதேசம் குறுக்கிடுறாங்க, ஒரு சின்ன குறுக்கீடு, நீங்க சு சுருக்கமா சுருக்கமா. சரி
அது தொடர்ந்து அதே தான் இன்னமும் செய்துட்டு
இல்ல இல்ல சகோதரர் சகோதரர் இஸ்லாமிய நாடுகளில் இந்து கோயில்கள்ங்கிறாரு.
குறுக்க ஆண்டாள் குறுக்கிற சுருக்கமா
அபுதாபில மிக சமீபத்துல இந்து கோயில் கட்டுவதற்கு இருபத்தாறு ஏக்கர் அபுதாபி அரசே கொடுத்திருக்கு.
அரசு கொடுத்துரு.
அந்த பெருந்தன்மை ஏன் இந்தியால இல்ல? ஒரு பாபர் மசூதியை இடிச்சுக்கிட்டு அங்க ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடா?
ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அங்க அஞ்சு அஞ்சு ஏக்கர் அந்த
இல்ல
அதை தவிர இன்னொன்னு சொல்றாரு
மசூதி கொடுக்க
இல்ல அதை நம்ம கடந்து
ராம்
நீதிமன்றத்தின் முதல்
வந்துட்டோம்.
இல்ல இல்ல
உத்தரவுப்படி
ஒரு நிறைய
அது கடந்து
தீர்த்தநாயகர்
விவாதிச்சது, நிறைய
வந்துட்டோம்.
மசூதி கட்டுவதற்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
மிகப்பெரிய விவாதம் அது. இப்ப இந்த திறப்பு விழாவுக்கு சார்ந்து வந்துருவோம், கும்பாபிஷேகம் சார்ந்து வந்துருவோம்.
சரி, இன்னொன்னு இன்னொன்னு அவர் சொல்றாரு, ஐநூறு வருஷங்களாக ராமருக்கு இருந்த சிக்கலை நீக்கி நாங்கள் இந்த கோயிலை கட்டியிருக்கிறோம்னா, மனுஷர்கள் மாதிரி ராமருக்கு சிக்கல் இருக்குன்னா அவர் மனிதரா? மனிதராக இருந்தால் அவருக்கு கோயில் தேவையில்லை. அவர் அவதாரமாக இருந்தால் அவருடைய சிக்கலை அவரே தீர்த்து கொள்வார்.
நீங்க தான் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே மேடம்.
ஓகே, அது ஒண்ணு மிக முக்கியம்.
மேடம், நீங்க கடவுள் இல்லைன்றீங்க. இப்ப நீங்க இருக்காளே பத்தி இங்க பேச வேண்டாம்.
அடுத்தது வன்மம் அப்படிங்கிறாரு.
நான் கடவுளை இருக்காரு, நாங்க ராமர் இருக்கான்றோம், நாங்க கடவுளா பாத்துக்கிறோம்.
வன்மம் அப்படிங்கிறாரு.
எங்களோட நம்பிக்கையை நீங்க ஏன் கெடுக்கிறீங்க?
அவர்கிட்ட ஒரு பதில் வாங்கி கொடுங்க.
எங்களோட நம்பிக்கை நீங்க ஏன் கெடுக்கிறீங்க?
வன்மம் அப்படிங்க
ஒரு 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 கேள்வி ஒரு கேள்வி வைக்கிறாங்க, அதை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க. நீங்களே கேள்வி
வன்மம் அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட ஒரு பதில் வாங்கி கொடுங்க. ஆஹ் சங்கராச்சாரியார்கள் இவர்கள் கொண்டாடுகின்ற அந்த சனாதனர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய நான்கு சங்கராச்சாரியார்களும் இது தவறு என்கிறார்கள், நாங்கள் வரமாட்டோம் என்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல அவங்க சனாதனர்கள், சனாதனம் என்பது மாற்ற முடியாததுங்கிறாங்கல்ல, அப்ப இதை மாத்துறாங்க, அப்ப அது சரியா?
இல்ல அந்த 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 கேள்வியை நான் துவக்கத்திலே வச்சுட்டேன்.
அவர்களுடைய வசதிக்கு அவர்கள் மாற்றுகிறார்கள்.
அந்த கேள்வியை நான் துவக்கத்திலே வச்சுட்டேன்.
அவர்கள் அவர் பதில் சொல்லவே இல்லை,
இல்ல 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 சார்
திரு ஆதவன், உங்கள் கேள்வி
பதில் சொல்லவே இல்லை அவரு.
சார் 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 இல்ல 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 அம்மா கிட்ட இல்ல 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 அம்மா கிட்ட அம்மா கிட்ட கேளுங்க.
கேள்வியை நீங்க புரிந்திருப்பீங்க. நான் நானும் தொடக்கத்திலே வச்சேன், அதை தான் அவங்க மறுபடியும் வைக்கிறாங்க. சங்கராச்சாரியார் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இல்ல, சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
சங்கராச்சாரியார்களை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம், அப்புறம் பேசிக்கலாம். சார் சார் இல்ல இல்ல சங்கராச்சாரியார் நாங்க ஏற்றுக்கொள்கின்றோமா என்பதை அப்புறம் பேசிக்கலாம்.
அது
சங்கராச்சாரியார் இவர்கள்
அது எப்படி பார்ட் பார்ட்டா
இல்ல, யார்
ஏற்றுக்கொள்கின்றார்களா கேளுங்க முதல்ல.
பண்ணுவாங்களா
மேடம், அவங்க ஏத்துக்கிறாங்களா?
ஏற்கிறார்கள் இல்ல, அவர்கள் ஒரு ஆக
அவங்க ஏத்துக்கிறாங்களா? சங்கராச்சாரியார் அவரை ஏற்றுக்கொள்கிறாங்களா கேளுங்க. நீங்க அவங்க ஏற்றுக்கிறாங்களா?
இல்ல அவர்கள் ஏற்கிறார்கள் ஏற்கவில்லை என்பது இங்கே விஷயம் இல்லை சார்.
நாங்க ஏற்றுக்கொள்கிறோமா?
இவர்கள்?
அவர்கள் ஏற்கிறார்கள் ஏற்கவில்லை என்பது இங்கே
ஆ இவர்கள்
சார், அரசியல் அர
விஷயம் இல்லை. இங்கே விஷயம் என்னென்றால், நீங்கள் பெரிதும் போற்றுகிற, நீங்கள் பெரிதும் மதிக்கிற, இந்துக்கள் பெரிதும் மதிக்கிற சங்கராச்சாரியார்கள் இதை எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆ அதுதான் மதிக்கு.
அது குறித்து தங்கள் பார்வை என்ன?
அப்படி அவசரமா என்ன நடத்தணும் அதுதான் கேள்வி.
சார் சங்கராச்சாரியார் குறித்து எங்களை பார்வைன்றதை விட இல்ல அதைத்தான் சொல்றேன், நாங்க நடத்தலைங்க. நடத்துவது வந்து அந்த
அது
அது
அறக்கட்டளை கோயிலை
சரி,
பொறுப்பற்ற தன்மை.
நிர்வகிக்கின்ற இல்ல கோயில ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா என்கின்ற அந்த அறக்கட்டளை
அந்த அவ்வளவு அவசரம் ஏன்? அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, அதுதான் அதுதான் ஓட்டுக்காக வாக்குக்காகன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா என்ற அறக்கட்டளை தான் நிர்வகிக்குது. அவங்கதான் கோயிலை கட்டுறாங்க, அவங்கதான் கும்பாபிஷேகம் நடத்துறாங்க. இதுல அரசியல் எங்க வந்தது? இதுல அரசாங்கம் எங்க வந்தது?
சரி,
இல்ல பாஜக தலையிடவே இல்லை. இல்ல நாங்க எப்படி அரசியல் பண்ணுவது? நாங்க கோயில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும்
அப்படி அப்படிதான் அவங்க தான் நடத்துறாங்கன்னா நேத்து மோடி அவர்கள் தெரு தெருவாக போய் வீடு வீடா இன்விடேஷனை அவரே கொடுக்கிறாரு. அது எதுக்கு?
சரி, இல்ல
அத முதல்ல சொல்லுங்க.
மேடம். நாங்க ஒண்ணு இது வந்து மறைக்கல.
ஒரு பிரதமர் என்பவர் இப்படி
இல்ல அது ஒரு
இல்ல இல்ல மேடம்,
செய்ய வேண்டுமா?
சார் இல்ல இன்னொன்னு இன்னொன்னு சற்றேறக்குறைய அயோத்தி மேம்பாட்டிற்காக சற்றேறக்குறைய முப்பதாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல நாங்க மறைக்கல. எங்களுடைய ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்ட விஷயம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர்கள் கொட்டியே தீரும். அப்படிப்பட்ட நாங்கள் கண்ட கனவு இன்று நிறைவேறுகின்ற போது
அரசு அரசு பல்வேறு திட்டங்கள் மூலமாக அயோத்தி மேம்பாட்டிற்கு முப்பதாயிரம் கோடி செலவிட்டிருக்கிறது. ஒரு விமான நிலையத்தை அமைத்திருக்கிறார்கள், உள்கட்டமைப்பு வசதி விரிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
அயோத்தி நகர
அரசு நிதியிலே பல்லாயிரம் கோடியிலே ஒரு பக்கம் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது சூழலிலே அப்பொழுதுதான் இந்த கேள்வியானது அரசை நோக்கி வருகிறது. ஏன் இந்த அவசரம்?
இல்ல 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 செலவு செலவு அரசாங்கம் செய்த கோயிலுக்கா நகரத்துக்கா? ஏன் அயோத்தி நகரத்தை செலவு செய்யக்கூடாதா?
கோயில் செய்யக்கூடாதுன்னு சொல்லல சார், செஞ்சுட்டு முழுமை பெற்றுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட திறக்கலாமே, ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுலேயே திறக்கிறாங்க?
அயோத்தி நகரம் இப்போ வந்து இந்த ராமர் கோயில் கட்டப்படுகின்ற பொழுது இல்ல இல்ல இந்த ராமர் கோயில் கட்டப்படுகின்ற பொழுது ஏன் அதைத்தாங்க சொல்றோம்.
அங்கதான் அந்த கேள்வி வருது.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். நீங்க என்னைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தை திறந்தாலும் கூட அது வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள தயாராக. ஆனா நடத்துவது அவர்கள் வந்து அந்த அறக்கட்டளை நடத்துகின்றது. இந்த ராம ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திரம் அந்த அறக்கட்டளை அவங்க நடத்துனாங்க. இதுல பாஜக எங்க வந்தது? ஆனா நகரத்து அயோத்தி நகரம் இல்ல, இப்ப பாருங்க, இப்ப உலகம் முழுக்க இருக்கிற கோடானு கோடி மக்கள் ராம பக்தர்கள் அயோத்தி நகர்ல குவிய போகின்றார்கள், வருவாங்க இயற்கையா. அப்ப வருகின்ற பொழுது அயோத்தின்றது ஒரு சின்ன நகரம். அந்த நகரத்தை உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் அங்க முதலீடு அங்க செலவு செய்திருக்கு.
அதை அதெல்லாம் யாரும் சார் அதை மறுக்கல.
விமான நிலையமாகட்டும், சாலைகளாகட்டும், ஏன்னா அது மாதிரியான
அதை கூட ஒரு நகரம் ஒரு கிராமம் எதுவாக இருந்தாலும் வளர வேண்டும், மேம்படுத்தப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பணிகள் முடியாமல் தேர்தலுக்காக தேர்தலுக்காக அவசரப்படுத்துகிறார்கள் என்றுதான் குற்றச்சாட்டு.
அதைத்தானே அதைத்தானே அரசாங்கம் செய்கின்றது.
நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்கள் குறுக்கிறீங்க, நீங்கள் அடுத்த அடுத்த சுற்றுல உங்களுடைய கேள்வியோ பதிலோ எதுவாக இருந்தாலும் பெறலாம். திரு மணிகண்டன்.
சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரே ஒரு பதில். அந்த முப்பதாயிரம் கோடி செலவழித்து அயோத்தியா அயோத்தி நகரத்தை நிர்மாணிக்கிறார்கள் அல்லது சிறப்பாக வளர்த்தெடுக்கிறார்கள். இங்க நம்ம மக்கள் தென் தமிழ்நாட்டில் வெள்ளத்துல கிடந்தப்போ இன்னும் ஒரு பைசா கொடுக்கல.